அனைவருக்கும் இனிய சங்கர ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஸ்ருதிஸ்ம்ரு'திபுராணாநாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் ஶங்கரம் லோகஶங்கரம்। பூலோகத்திலே பக்தி ஞான மார்க்கம் குறைந்ததைக் கண்டு பரமேஸ்வரனின் அவதாரமான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியிடம் மகர்ஷிகள் முறையிட்டனர். அவரும் புண்ணிய பூமியான பரதக்கண்டத்திலே விரைவில் அவதாரம் செய்து அதை மீண்டும் தழைத்தோங்க செய்வதாக கூறினார். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் புண்ணிய பூமியான நமது பாரத தேசத்திலே பரசுராம கஷேத்திரமான தற்போதைய கேரளாவில் காலடி என்ற கிராமத்தில் சிவகுரு ஆரியாம்பாள் என்ற தம்பதியருக்கு நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் இல்லாததால் அருகிலுள்ள திருச்சூரில் குடிகொண்டிருக்கும் வடக்குநாதர் என்ற சுவாமியை ஒரு மண்டலம் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லக் கேட்டு அவ்வாறே அங்கு சென்று வழிபட ஒரு நாள் அவர்கள் கனவில் சுவாமி பிரத்யக்ஷமாகி அவர்களுக்கு விரைவில் நல்லதொரு ஆண் மகவு பிறக்கும் என்றும், ஆனால் அக்குழந்தை நீண்ட ஆயுள் உடைய சாதாரண மானிடனாக இருக்க வேண்டுமா அல்லது மிகவும் புகழ் பெற்ற அற்ப ஆயுள் உடையவனாக இருக்க வேண்டுமா என்று வினவ அவர்கள் சற்றும் தயங்காமல் அற்ப ஆயுளை உடைய புகழ் வாய்ந்த யுகபுருஷன் வேண்டும் என கேட்க சுவாமியும் அவ்வாறே அனுகிரகிப்பதாக கூறி மறைந்தார். அத்தம்பதிகளுக்கு கனவு கலைந்து உறக்கத்திலிருந்து விடுபட தங்களுக்கு ஏற்பட்ட கனவை தங்களுக்குள் பரிமாறிக்கொண்டு இறைவனின் கருணையை எண்ணி மகிழ்ந்தனர். சுவாமியின் கருணா கடாட்சத்தால் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்திலே ஆரியாம்பாள் அழகான ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்தாள். பரமேஸ்வரன் அனுகிரகத்தால் பிறந்ததால் அக்குழந்தைக்கு சங்கரன் என பெயரிட்டார்கள். குழந்தை பிறந்த நேரத்திலே அங்கங்கே நிறைய சுபசகுனங்கள் தோன்றின.
ஸ்ரீ சங்கரர் தமது 16 வயதிற்குள்ளேயே வேதாந்தத்தின் முக்கிய மூன்று நூல்களுக்கு விளக்க உரை எழுதியுள்ளார். அத்துடன் பல கிரந்தங்களையும் அருளிய அவர் பாரதம் முழுவதும் பயணித்தபடி விவாதங்களில் பங்கேற்று வேத நெறிக்கு மாறுபட்ட பிரிவுகளை சீர்படுத்தி ஷண்மதங்களாக ஒருமுகப்படுத்தினார். பாரதத்தின் நான்கு திசைகளிலும் வேதத்தின் நான்கு மகா வாக்கியங்களை குறிக்கும் வகையில் மடங்களை ஸ்தாபித்தார். அத்வைத வேதாந்தத்திற்கு புத்துயிர் அளித்தார். அவர் தமது வாழ்வினை 32 வயதிற்குள் முடித்தாலும் அவரது பங்களிப்பு காலம் காலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சங்கர ஜெயந்தி நன்னாளிலே அனைவருக்கும் குருவருளும் திருவருளும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.